எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
மதனி. பஞ்சு என்ன? பஞ்சு பஞ்சு நீ காலையில எல்லாம் விழ வேண்டாம், நிமிரு எந்திரி.
இல்லைங்க, என்னைய தடுக்காதீங்க. குழந்தனார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா கூட என் பாவமெல்லாம் கரையாது.
நீ மன்னிப்பு கேட்கணும்னு அவன் என்னைக்குமே நினைக்க மாட்டான். எந்திரி, அவனை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்காத. எந்திரி, ஊர்க்காரங்க எல்லாம் இருக்காங்க.
இல்லைங்க, என்னை அவரை மன்னிக்க சொல்லுங்க.
மதனி, உங்களை மன்னிக்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. எந்திரிங்க. எந்திரி எந்திரி எந்திரி. என்னப்பா ஒரு பொம்பளையாளு படக்குன்னு காலில் விழுந்துட்டாங்க.
அந்த அளவுக்கு நான் பேசியிருக்கேன் இவரை. இன்னைக்கு இந்த மலர் பிள்ளைங்க நிற்கிறதுக்கு காரணமே நான் தாங்க. நான் தான் மூத்த தாய்மாமன் பொண்டாட்டி, எனக்கு தான் முதல் உரிமைன்னு எப்போ பார்த்தாலும் போட்டி போட்டுக்கிட்டே இருந்தனே தவிர அந்த பிள்ளை மனசையும் புரிஞ்சுக்கிடலை, அந்த பிள்ளையை நேசிச்ச கருப்பனோட மனசையும் புரிஞ்சுக்கிடலை. நான் மட்டும் அன்னைக்கு கோயிலில் வச்சு என் பிள்ளை அரவிந்தனை மலர் கழுத்தில் தாலி கட்ட சொல்லாமல் இருந்திருந்தா இன்னைக்கு இந்த பிள்ளை சிட்டு போல சுதந்திரமாக சுற்றி திரிஞ்சிருந்திருக்கும். படுவாவி இந்த பிள்ளை வாழ்க்கையில் நானே மண்ணள்ளி போட்டுட்டேன். எனக்கு மன்னிப்பே கிடையாது எந்த ஜென்மத்திலையும். சரி, என் பிள்ளைக்கு இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி தான் வச்சேனே, அதுக்கப்புறமாவது நான் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்திருக்கணும். என் பிள்ளை கூட இந்த பிள்ளை நல்லா பழகட்டும், மனசு விட்டு பேசட்டும்னு இப்படி வெளி இடத்துக்கெல்லாம் அனுப்புனது தப்பு. விவரம் தெரியாத பிள்ளை. கருப்பன் என்கிட்ட ஆயிரம் தடவை சொல்லியிருக்கான், எல்லார்கிட்டையும் சொல்லுவான், இந்த பிள்ளைய தனியாக எங்கேயும் அனுப்பாதீங்க, தனியாக எங்கேயும் அனுப்பாதீங்கன்னு. அப்பெல்லாம் உனக்கெல்லாம் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி பேசாதன்னு அவனையும் நான் திட்டி தான் விட்டுருக்கேன். கடைசியில் அவன் சொன்னதே சரியா போச்சு. இந்த பாவத்தை நான் எங்கே போய் கரைப்பேன்? என்கிட்ட அன்னைக்கே இவர் கேட்டார், என் பிள்ளைக்காக என் மருமகளை விட்டு கொடுங்கன்னு. முடியவே முடியாதுன்னு ஒரே சாதனையாக சாதிச்சு இந்த பிள்ளை வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன். கொழுந்தனாரே, அன்னைக்கு ஊர் முன்னாடி உங்களை தலை குனிய வச்சேன். குனிஞ்ச உங்கள் தலையை இன்னைக்கு உங்கள் பிள்ளை நிமித்திட்டான். ஆனால் என் தலை இன்னைக்கு குனிஞ்சிருச்சு. என்னால் என் புருஷன் தலையும் கவுந்துருச்சு. இதை நான் எப்போ நிமித்துவேன்? எந்த ஜென்மத்தில் நிமித்துவேன்? மலர் பிள்ளை பின்னாடியே குட்டி போட்ட பூனை மாதிரி கருப்பன் சுற்றிக்கிட்டே இருக்கான்னு அவனை எப்போ பார்த்தாலும் கரைச்சி கொட்டிக்கிட்டே இருப்பேன். அவன் எதுக்கு தான் அப்படி இந்த பிள்ளை பின்னாடி சுத்தினான்னு எனக்கு இப்போ தானே புரியுது. முள்ளு புதரில் இறக்கி விட்டுட்டு போன அந்த படுபாவி பயலால் இந்த பிள்ளைக்கு வேற என்ன எந்த ஆபத்து வந்திருந்தா நான் என்ன பண்ணி இருந்திருப்பேன் இன்னைக்கு? இதுக்கு மேலே என்ன ஆபத்து தே வரணும் இந்த பிள்ளைக்கு. ஊர்க்காரங்களும் எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. மலரு, என்னைய மன்னிச்சிருடா தாயி.
என் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் என் சொல் பேச்சை மட்டுமே கேட்குற மாதிரி வளர்த்துருக்கனே தவிர அவங்களா சுயமாக சிந்திக்கிற அளவுக்கு அந்த பிள்ளைகளுக்கு அறிவை நான் ஊட்டி வளர்க்கலை. நான் ஒரு அம்மாவாகவும் தோத்துட்டேன், அத்தையாவும் தோத்துட்டேன். உங்கள் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் மாட்டுக்காரன் மளிகை கடைக்காரன்னு எப்போ பார்த்தாலும் கேலியும் கிண்டலும் தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். மாட்டுக்காரனாகவும் மளிகை கடைக்காரனாகவும் இருந்தாலும் அவனுங்க ரெண்டு பேருமே ராஜா தான். என் பிள்ளைங்க ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சுயமாக சிந்திக்க முடியாத கோழையாத்தான் இருந்திருக்காங்க. அதுக்கு நானே காரணமாகவும் ஆயிட்டேன். என் புருஷனையும் மதிக்கலை, என் பிள்ளைகளையும் நல்லா வளர்க்கலை. என்னங்க நீங்களே என்னைய மன்னிச்சிருங்க. அன்னைக்கு எல்லார் முன்னாடியும் சபையில் வச்சு என் விருப்பத்தை கேட்டு தான் நீங்கள் என்னைய கல்யாணம் பண்ணீங்க. ஆனால் நான் என்னமோ நீங்கள் என்னைய விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரியே தினம் தினம் உங்களை வார்த்தையால் சித்திரவதைப்படுத்தியிருக்கேன். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அன்னைக்கே நான் வேண்டான்னு சொல்லி இருந்திருக்கலாம். தலையாட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டதே கிடையாது. என்னைய மன்னிச்சிருவீங்களாங்க?
பஞ்சு அண்ணே உள்ள கூட்டிட்டு போங்க. வா பஞ்சு, வீட்டுக்குள்ள போவோம் வா.
இல்லை, நான் இங்கேயே இருக்கேன்.
இல்லம்மா, நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும், வா வீட்டுக்குள்ள போவோம் வா. ஊருக்காரங்க எல்லாருக்கும் கூட்டத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் பாப்போங்க. கூட்டிட்டு போங்க தலைவரையா, கூட்டிட்டு போங்க.
ராஜாத்தி.
நான் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கேன் மாமா.
சரி, ஊர்க்காரங்கெல்லாம் கிளம்புங்க. நாங்கள் கூப்பிட்டதும் கூட்டத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ராவணா மன்னிச்சிருப்பா, எங்க எல்லாரையும் வாய்க்கு வந்தபடி பேசிட்டோம் ரொம்ப.
சரி, இப்போ புரிஞ்சிருச்சுல்ல, போயிட்டு வாங்க.
கருப்பா, நீயும் எங்களை மன்னிச்சிரியா. வயசுல பெரியவங்களா இருந்தும் அனுபவசாலிகளா இருந்தும் ஒரு விஷயத்த என்ன ஏதுன்னு பார்க்க தெரியாம இருந்துட்டோம்யா.
பரவாயில்லைங்க. சரி, எல்லாரும் போயிட்டு வாங்க. வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரிப்பா ராவணா, அப்ப பாப்போம், அடுத்த கூட்டத்துல பாப்போம். ராவணா வர்றோம்ப்பா.
ஆ வாங்க.
ரசதி,
ஐயா நீயும் போயிரு, என்கிட்ட பேசிடுறாரு.
ஏன்டா கண்ணு ஐயாவை வயிற?
நீங்களும் உங்க பிள்ளையும் சேர்ந்து தானே அன்னைக்கு என் கருப்பனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்க.
அடே தாயி தாயி மலரு,
ஆ,
எதுக்கும் கவலைப்படாத, நாங்க எல்லாரும் இருக்கோம். என்னம்மா?
நான் எதுக்கு கவலைப்பட போறேன்?
சரிம்மா, சரி சரி, கோவப்படாத கோவப்படாத, கொஞ்சம் சாந்தமாகு, அப்புறம் பேசுவோம். சமந்தி
வாங்க, அந்த பக்கம் போவோம்.
ஆ வாங்க சமந்தி. ராவணா இரு, நானும் வாரேன். ஐயா ராசுகுட்டி,
ஐயா.
நீ நல்லா இருப்பையா, நல்லா இருப்ப. இரு ஐயா வாரேன்.
கருப்பா.
என்னை மன்னிச்சிருடா. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், உன்னை மன்னிக்கிறதுக்கோ தண்டிக்கிறதுக்கோ நான் ஆள் கிடையாதுன்னு. இருந்தாலும் உன் வாயால் ஒரு வார்த்தை அரவிந்தா உன்னை மன்னிச்சிட்டேன்டான்னு சொல்லு. கருப்பா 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 மன்னிக்க மாட்டியா? ஒரு தடவை சொன்னா சொன்னதுதான். இருந்தாலும் சாரிடா. உனக்கு எப்போவாவது என்னை மன்னிக்கணும்னு தோணுச்சுன்னா மன்னிச்சிரு என்ன.
நீ இல்லை என்றால் என் வானில் என்றும் பகல் என்று ஒன்று கிடையாது.
நீ என்னை விட்டுட்டு போயிருவியோன்னு பயந்துட்டேன்டி மானு.
அன்பே நம் வாழ்வில் பிரிவென்பதில்லை, ஆகாயம் ரெண்டாய் உடையாது.
மானு என்னடா, எதுக்குடா மானு அழற? அழக்கூடாது சரியா? என்னெல்லாம் பேசிட்ட பாரு. இப்படியெல்லாம் மானு பிள்ளை பேசுவாளான்னு யாருமே நினைச்சு கூட பார்க்கல. அந்த அளவுக்கு பேசிட்ட நீ. எதுக்குடா பிள்ளை இப்படி ஊர் கூட்டத்தை எல்லாம் கூட்டி பேசுன?
இனி எனக்காக அழ வேண்டாம்,
இங்கு கண்ணீரும் விழ வேண்டாம்.
இனிமேலு நீ பயப்பட மாட்டேல? நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேனோன்னு பயப்பட மாட்டேல?
பயப்பட மாட்டேன்டா, எப்பவுமே பயப்பட மாட்டேன். நானும் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். ம் சரியா? அழக்கூடாது, சொன்னா கேட்கணும்.
நீ என்னை விட்டுட்டு போக மாட்ட. எனக்கு தான் உன் கூட இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஏன்டா எதுக்கு அப்படி சொல்ற?
நான் நான் கெட்டு போன பொண்ணு தானே?
சாச்சா மனு, அப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா. அழாத, முதல்ல அழுகை நிறுத்து.
நீ சொல்லு, நான் கெட்டு போன பொண்ணு தானே?
மனு, கெட்டு போறதுக்கு நீ என்ன சாப்பிடுற பொருளா? சாப்பிடுற பொருள் கெட்டு போச்சுன்னா தான் தூக்கி சாக்கடையில போடுவாங்க. நீ என் கொலசாமிடா, தங்க பிள்ளை. நீ எப்படிடா கெட்டு போக முடியும்? யாராவது அவங்க வீட்டு சாமி சிலை மேல லேசா சேறு பட்டுருச்சுன்னா தூக்கி குப்பையில வீசுவாங்களா? தொடச்சு மறுபடியும் பூஜை ரூம்ல தான் வைப்பாங்க. நீயும் எனக்கு அப்படி தாண்டி மானு. அழாத. இவ்வளவு பேர் முன்னாடி எவ்வளவு தைரியமா பேசுன, எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? இப்போ நீ ஏன் முன்னாடி நின்று அழுதுட்டு இருக்க? அழாதடி பிள்ளை. இப்போ நீ இப்படியே அழுதுட்டு இருந்தேன்னு வையேன், நான் மறுபடியும் ஊர்க்காரங்க எல்லாரையும் கூப்பிடுவேன்.
எதுக்கு?
அவங்க முன்னாடி தானே உனக்கு தைரியம் வருது, அப்போதான் நல்லா டான் டான்னு பேசுற. இப்போ ஏன் முன்னாடி அழுதுட்டு இருக்க?
எனக்கு அழுகையா வருது.
போதும்டா, நீ அழுததெல்லாம் போதும். இனிமேல் நீ எப்பவுமே அழக்கூடாது சரியா? நான் இருக்கேன்ல உன் கூட, அழவே கூடாது.
ம் சரி. உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லைல இதில்?
எதுல?
அதான் இதில் அந்த வருண்.
உன் மனசுல இருக்கிறது யாரு?
நீதான்.
அதே மாதிரி என் மனசுல இருக்கிறதும் நீதான். நம்ம ரெண்டு பேருக்கு இடையில யாருமே வரக்கூடாது, வரவும் நம்ம விடக்கூடாது சரியா?
நீ நான் கேட்கறதுக்கு நேரடியாக பதில் சொல்லு.
மனு, நான் நேரடியா தாண்டி பதில் சொல்றேன். உன் சுயநினைவே இல்லாம உன் விருப்பமே இல்லாம நடந்த விஷயத்துக்கு நீ எப்படி பொறுப்பாக முடியும்?
நீ பொம்பளை ஆளுங்களையே உன்னை தொட விட மாட்ட, உன் விருப்பம் இல்லாம ஒரு ஆம்பளைய தொட விடுவியா? என்னடி பிள்ளை நீ இந்த மாதிரி என்ன கேட்காத, எனக்கு அசிங்கமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குடி, இப்படி எல்லாம் கேட்காத, இதை பத்தியே பேசாத.
சரி சரி, இனிமே நான் ஒன்றும் கேட்க மாட்டேன், நீ கஷ்டப்படாத.
ம் அவ்வளோதான், அழுகை நிறுத்து. நம்ம பாட்டுக்கு நம்ம லைஃப்பை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
ம் சரி.
சரின்னு தான் சொல்ற, இன்னும் கண்ணீர் நிக்க மாட்டேங்குது.
ம் சரி, நான் அழுக மாட்டேன்.
அவ்வளோதான், என் பட்டுக்குட்டி எப்போ அழக்கூடாதுன்னு.
ம்
கொஞ்சம் சிரிச்சா என்னடி பிள்ளை? அவ்வளோதான், இப்பதான் என் மான பிள்ளை அழகு பிள்ளையா இருக்காங்க. சரி நம்ம கிளம்பலாமா?
ம் முத்து வர்றாங்க.
நீங்க ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
மருமக பிள்ளை, அத்தைய மன்னிச்சிரியா? தம்பி கருப்பா, என்னையும் மன்னிச்சிரியா? நானுமே உன்னை ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன்.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும்.
மருமக பிள்ளை உள்ள வாங்க.
ஆமா ப்ரோ, நீங்க எங்க கிளம்புறீங்க மறுபடியும்?
கருப்பா, நான் உன் முகத்துக்கு நேராக உன்னை ஒன்றும் பேசினதில்லை, இருந்தாலும் உன்னை நான் ரொம்ப தப்பாக நினச்சிருக்கேன். என்னை மன்னிச்சிரியா? உன்னை மட்டும் இல்லை, உங்கள் அப்பாவையுமே ரொம்ப தப்பாக நினச்சிருக்கேன். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அவருக்கும் சேர்த்து உன்கிட்ட காட்டுறேன்யா. நீ என்ன எனக்கு வயசில் சின்ன பிள்ளை, மன்னிச்சிரியா?
பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
கருப்பா, நான்லாம் உன்னை ஒரு நாளும் தப்பாக நினச்சதே இல்லையா பிள்ளை. எனக்கு நல்லா தெரியும் நீ மலர் பிள்ளையை எப்படி உன் கைக்குள்ளே பொத்தி பொத்தி வச்சிருப்பேன்னு. அப்படிப்பட்டவன் அந்த பிள்ளைகிட்ட தப்பா நடந்துக்கிட மாட்டேன்னு நான் என்னைக்கோ நினச்சேன்.
நான் உங்க யார்கிட்டயும் எந்த கோபமும் படலைங்க. நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்லைங்க. நான் சொல்லி தானே நீங்க நம்புறீங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
பாப்பா
மலரு, நானும் கொஞ்ச நேரம் கொல்லை பக்கம் மாடெல்லாம் வேடிக்கை காமிச்சுக்கிட்டு இருந்தேன். பாப்பா அழுகை நிறுத்தவே மாட்டேங்கிறா. நம்ம தெருவெல்லாம் சுத்தி வந்துட்டேன், அப்படியும் அழுகை நிறுத்த மாட்டேங்கிறா.
நான் தான் சொன்னேன்ல, அவ அவங்க அப்பாவுக்காக தான் அழுகுறா. இங்க வா, இங்க வா, இங்க பிள்ளைய கொடு.
ஐஸ்வர்யா, பாப்பாவை இங்க என்கிட்ட கொடு. சரிடா சரிடா சரி சரி, இங்க வாங்க இங்க வாங்க, அப்பா கிட்ட வாங்க. டேய் டேய் டேய், இங்க பாரு இங்க பாரு, அழக்கூடாது. அப்பாட்ட வந்துட்டீங்க, அழக்கூடாதுடா. பட்டு பட்டு பிள்ளை இங்க பாருங்கடா தங்கம். சரி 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 சரிடா, சரி சரி சரி, அழக்கூடாது. பட்டு பாப்பா சிரிங்க சிரிங்கடா தங்கம். எப்படி சிரிப்பாங்க எங்க குட்டி பிள்ளை? அவ்வளோதான் அவ்வளோதான், சமத்து பிள்ளைல எங்க பாப்பா. என்னடா கண்ணு, பிள்ளைக்கு கொஞ்சம் பால் குடிமானு ரொம்ப நேரம் ஆச்சு, அதான் அழுதுட்டே இருக்கான்னு நினைக்கிறேன்.
இந்த அழுத பாப்பா சிரிச்சிருச்சுல்ல, பாப்பாவுக்கு அப்பா வேணும் போல, அதான் அழுதுருக்கு. என்னடி தங்கம்? ஆமையா கருப்பா, அது உன் செல்ல பிள்ளைல, அதான் நீ இல்லாம இவ்வளவு நேரம் அழுதுருக்கு.
பாட்டி நீங்க எப்போ வந்தீங்க?
நீங்க போகவுமே உங்க பின்னாடியே வந்துட்டேயா.
ப்ரோ, நான் உங்ககிட்ட கேட்டதுக்கு நீ இன்னும் பதிலே சொல்லலை. நீ திரும்பவும் அங்கே போய் தான் ஆகணுமா? நம்ம வீட்லயே இரு ப்ரோ.
இல்லடா தம்பி, அது சரியா வராது.
ஏன்னே இது உங்கள் வீடு, நீங்கள் இங்கே இல்லைன்னா எப்படி? இவ்வளோ நாள் தான் யாருக்கும் எதுவும் தெரியாமல் உங்களை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. மலரே ஏதாவது சொல்லிடுவாங்கன்ட்டு நீங்கள் தனியாக போயிட்டீங்க. இப்போ தான் எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு போச்சுல்ல. இனிமேலும் நீங்கள் இங்கே இருக்கிறதுல என்ன பிரச்சனை வரப்போகுது? ஆமாம் மாம்சு, நீயும் அக்காவும் இங்கேயே இருங்க. பாப்பா நீ எதுக்கு உம்முன்னு இருக்க? நீ என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற. நான் எங்க உங்கூட பேசாம இருந்தேன்? நானே எல்லார் மேலேயும் கோவமா இருந்தேன். ஆ குட்டி பாப்பா அழுததுக்கு நீ ஐஸு கிட்ட தானே கொடுத்து சமாதானப்படுத்துன்னு சொன்ன. உன் தங்கச்சி நான் இருக்கேன், என்கிட்ட நீ பிள்ளைய கொடுக்கல. அதுதான் உனக்கு கோவமா? ஆமா பின்ன உனக்கு என்னைய விட ஐஸு தான் முக்கியமா போயிட்டாளா?
தேனு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
உனக்கு தெரியாது மாம்சு, நீ வெளியே இருந்த. அக்கா வந்ததும் என்னையும் சேர்ந்து தான் திட்டுனா. அப்படி இல்லை பாப்பா, நான் மட்டும் கொஞ்சம் அமைதியா இருந்தேன்னு வையேன், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்னை அமுக்கி இருப்பாங்க ஒரே அமுக்கா. நான் கோவமா கொந்தளிச்சுக்கிட்டே இருந்ததுனால தான் அவங்க பேசாம இருந்தாங்க. அங்க நீ இருந்ததுனால உன்னையும் சேர்ந்து திட்டிட்டேன். எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லை. நிஜமா? நிஜமாதான். நீயே பார்த்துக்கிட்டு இருந்தையா? இவ்வளவு நேரம் நான் கற்பனையே பிடிச்சி திட்டிக்கிட்டே தான் இருந்தேன். நான் மட்டும் ஒரே ஒரு நிமிஷம் ஒரு வார்த்தை இவன் பேசுனதை கேட்டேன்னு வையேன், அப்படியே என்னை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி இந்த பிரச்சனையும் சேர்த்து அமுக்கி என்னை அங்கே கூட்டிட்டு போயிருந்திருப்பான். நானே கோவமா இருக்க போய் தான் இவன் பேசாம இருந்தான். அதனால தான் ரொம்ப கோவமாவே எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருந்தேன். நீ சரியான ஆளுதான்ல. ஆ அப்புறம் யாரோ பண்ண தப்புக்கு என் கற்பனை தானே எல்லாரும் பிடிச்சி திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது தப்புன்னு எல்லாருக்கும் நான் தெரிய வைக்க வேண்டாமா? ஆமா ஆமா கண்டிப்பா தெரிய வைக்கணும். இதைத்தான் நான் முன்னாடியே மாம்சுக்கிட்ட சொன்னேன். மாம்சு தான் உனக்கு எதுவும் தெரியக்கூடாது, உனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லவே விடலை. பாத்தியா, உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, நீ ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை. மாம்சு தான் சொல்லவே விடலை. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, நமக்கு தான் ஒன்றும் தெரியாம போச்சு. ஐசு ஐசு நல்லா இருக்கியாடி?
எம்மா
ஆயிரம் தான் தப்பு பண்ணி இருந்தாலும் பெத்த பிள்ளைன்னு வரும்போது மனசு பதறதான் செய்யுது.
எம்மா நானுமே குமாரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேனே தவிர அப்பவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கலம்மா. வேற வழி இல்லாம தான் அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டோம்.
இருந்தாலும் அம்மா மனசு ஆறலடி.
நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா. நீ மட்டும் வேற மாப்பிள்ளை பார்க்காம இருந்திருந்தேனா, என்னைய காலேஜுக்கு எப்பவும் போல அனுப்பியிருந்தேனா, நான் அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கவே மாட்டேம்மா. குமார் ரொம்ப நல்ல பையன்மா. அவன் காலேஜில் சஸ்பெண்ட் ஆனது கூட அவன் தங்கச்சிக்காக நியாயம் கேட்க போய் தான் அப்படி நடந்துருச்சு. அவன் முன்ன மாதிரி ஊதாரித்தனமாக வேலை வெட்டி இல்லாம எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கல. ரொம்ப பொறுப்பாக இருக்கான் தெரியுமா இப்பெல்லாம்.
ஆமாக்கா, நானும் கடைக்கு போற நேரமெல்லாம் பார்ப்பேன். கடையில் ஆள் இருந்தா சரக்கு எடுத்து கொடுக்கறது, காசை வாங்கி போடுறதுன்னு பிஸியா இருப்பான். ஆள் இல்லைன்னா உடனே புத்தகத்தை எடுத்து உக்காந்துருவாங்க்கா. குமாரோட அப்பாவோட குணத்தை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க அவங்க வீட்டு பிள்ளைங்க யாரையும் தப்பா பேச வேண்டாம்க்கா. பாருங்க, ராவணன் என்னாச்சி கூட இவ்வளவு நாள் மரகதத்தை தூக்கிட்டு போய் தான் தாலி கட்டினாரு நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுவும் பொய்ன்னு ஆயிடுச்சு. நம்ம கேட்கறது பார்க்கறது எல்லாமே உண்மை இல்லை போலக்கா.
சரி ஐசு, இரு, நல்லா இரு. அம்மா போயிட்டு வரேன். என்ன
ஏம்மா?
கொஞ்சம் காலம் ஆகும்டி மனசு ஆடுறதுக்கு. அதுக்கப்புறம் அம்மாவா வாரேன். என்ன?
சரிம்மா, நீ என்கிட்ட பேசுனதே போதும். அப்பாவை விசாரிச்சேன்னு சொல்லுமா. நான் இங்கே நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், குமார் என்னை நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லுமா. நான் கேட்காமையே எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துருவாம்மா என்கிட்ட.
ஆமா அல்லி, உன் பிள்ளைய நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம், நீ கவலைப்படாத. உன் மனசு எப்போ மாறுதோ, உன் கோவமெல்லாம் எப்போ குறையுதோ அப்போ நீ பிள்ளைகளை ஏற்றுக்கோ. ஆ சரி சரி, நான் போயிட்டு வரேன். நானும் போயிட்டு வரேன்.
தம்பி, நானும் போயிட்டு வரேன். உங்கள் அக்கா இங்கே தான் இருக்கா, அப்புறமாட்டி அனுப்பி விடுங்க. முத்துக்குமார் இங்கே தானே இருந்தான், எங்கே போயிட்டான்?
வீட்டுக்குள்ள போனா ஐசு.
ஆ சரி, நான் போய் என்னன்னு பார்க்குறேன். யாரையுமே காணோம், எல்லாம் உள்ளே என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
நானும் போய் என்னன்னு பார்க்குறேன். தம்பி மலரு, போமையா நம்ம வீட்டுக்கு.
ப்ரோ நீ எங்கேயும் போகாத ப்ரோ, நம்ம வீட்லயே இரு. அது சரியா வராதுடா தம்பி, அதான் சொன்னேன்ல நாங்க கிளம்புறோம்.
ஏக்கா நீயாவது சொல்லு மாம்சுக்கிட்ட, நம்ம இங்கேயே இருப்போம்னு சொல்லு. என் கருப்பை என்ன சொல்கிறானோ அதை தான் நான் செய்வேன். அவன் எங்கே கூப்பிட்டாலும் நான் பின்னாடி போயிடுவேன்.
ப்ரோ நீ இங்கே இரு ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, எனக்காக.
ஏன் நானா அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போக சொன்னேன்? இப்ப போய் என்னைய கூப்பிடு கூப்பிடுன்னு இருக்கா? ஆ, நீங்க தேள் கொடுக்கு மாதிரி என் நேரமும் கொட்டிக்கிட்டே இருப்பீங்க என் தங்கச்சிய. நீங்க எதுவும் சொல்லிருவீங்களோன்னு பயந்துதான் என் மாமா அப்படி அனுப்பியிருக்காரு பெத்த மகனையும் மருமகளையும். இப்ப நீங்க போய் உங்க மாப்பிள்ளை கிட்ட நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லுங்க, ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க. பெத்ததுக்கு அந்த வேலையாவது உருப்படியா பாருங்க.
டேய் என்னடா பெரிய இவன் மாதிரி அப்பாவை எதிர்த்து பேசிட்டு இருக்க?
நானாவது இப்பவாவது எதிர்த்து பேசுறேன், நீ எப்பத்தான் எதிர்த்து பேச போற? என் பொண்டாட்டி வந்து என் பொண்டாட்டி ஆகிறதுக்கு முன்னாடியே என் புத்திய தெளிய வச்சுட்டா. நீ இந்த இருக்கியே,
என்ன வர வர வாய் நீண்டுகிட்டு போகுது. என்ன சுயமா சம்பாதிக்கிறாங்கிற திமிரோ?
நீ தான் சுயமா சம்பாதிக்கிற, உனக்கு மட்டும் ஏன் அப்ப அந்த திமிரு இல்ல? இப்ப என்னடா பண்ணணுங்கிற? எதுக்குடா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? கூட பிறந்த பிறப்பு. உங்க மாப்பிள்ளை கிட்ட போய் பேச போறீங்களா என்ன? அந்த மனுஷங்கிட்ட எல்லாம் பேச முடியுமா?
என் பேர ராசுக்குட்டியையும் என் பேத்தி ராசாத்தியையும் இனிமேலும் வெளியே போக விட்டுறாதீங்கய்யா. என் பாடுபட்டாவது சமாதானப்படுத்தி அவங்கள இங்கேயே இருக்க வைங்க.
மாமா கொஞ்சம் நீங்களும் போய் பேசுங்க மாமா. பொம்பளை பிள்ளையா இருந்து ஒரு பொம்பளை பிள்ளையோட மனசை நானே புரிஞ்சுக்கிடாம இருந்துட்டேன். மாமா நான் சொல்றதை கேளுங்க மாமா. இதுக்கு மேலேயும் நம்மெல்லாம் எதையும் யோசிச்சு ஆராய்ஞ்சு பார்க்காம இருந்தோம்னா நம்மெல்லாம் மனுஷங்களா பிறந்த பிறப்புக்கே அர்த்தம் இல்லாம போயிடும்.
ஆமா, எதுக்கு இன்னமும் எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கீங்க? தப்பு பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சேன்னா என் தம்பிகிட்ட நேரா போய் மன்னிப்பு கேட்டுற வேண்டியதானே. அவன் என்ன மன்னிக்க மாட்டேன் நான் சொல்ல போறான்? மன்னிச்சு அவனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர்றதுக்கு என்ன வழி உண்டோ அதை பாருங்க. அங்க என்னடான்னா எங்க அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு, இங்க என்னடான்னா ஆளாளுக்கு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன மச்சி நீ எல்லாம் பேசுற?
ஏன் நான் பேசுறதுக்கு என்ன? நான் தான் அன்னைக்கே தலை தலையா அடிச்சுக்கிட்டேன்ல, என் தம்பி அப்படியெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டான்னு. நீங்க தான் யாருமே யார் பேசுறதையுமே காது கொடுத்து கேட்கல.
எங்க அம்மாவும் கதர் கதர்னு கதர்னது அன்னைக்கு, நான் பெத்த பிள்ளை அப்படியெல்லாம் தப்பு பண்ண மாட்டான்னு. ஆத்தா ஐயா எல்லாருமே தான் சொன்னாங்க. யார் கேட்டீங்க?
ஓஹோ, அப்ப நாங்க மட்டும்தான் அவங்கள தப்பா நினைச்சோமா? ஏன் உங்க மாமியார் நினைக்கலையோ?
என் மாமியாரும் வெளியாளு, அவங்களுக்கு எப்படி தெரியும் இந்த வீட்டில் பிறந்த பையனை பத்தி? இங்க இருக்கிற உங்களுக்கே தெரியல, அப்புறம் எப்படி வெளியில இருந்து வந்தவங்களுக்கு தெரியும்?
ஓஹோ, நீ அப்ப எடுத்து சொல்ல வேண்டியதானே?
நான் எடுத்து சொல்லணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா என் மாமனாருக்கு தெரியும், என் மாமாவுக்கு தெரியும் என் தம்பி எந்த தப்பும் பண்ணலைன்னு. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக தானே நாங்கள் இருக்கோம்.
அப்புறம் வளகாப்புக்கு எதுக்கு ஓடி போய் ஒளிஞ்ச?
அது என் மாமியாருக்கு மரியாதை கொடுத்து. இப்போ வரைக்கும் என் பிள்ளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்தாம இருக்கேன். எதுக்காக? என் தம்பி திரும்ப இந்த வீட்டுக்கு ஒரு நாள் வருவான், அவன் மடியில உட்கார வச்சுதான் என் பிள்ளைக்கு விசேஷம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். நான் மட்டும் என் தம்பியை தப்பா நினைச்சிருந்தேன்னா, இல்லை என் மாமனாரோ என் மாமாவோ அவனை தப்பா நினைச்சிருந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் விடுவாங்களா? தாய் மாமன் அவன் மடியில உட்கார வச்சுதான் என் பிள்ளைக்கு விசேஷம் செய்யணும்னு நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இத்தனை நாள் என் பிள்ளைக்கு எந்த விசேஷமும் செய்யாம காத்துக்கிட்டு இருக்காங்க எங்க வீட்டு ஆளுங்க. பெருசா பேச வந்துட்டான். உனக்கெல்லாம் எப்பத்தான் புத்தி வரப்போகுது வள்ளி?
சரி, அப்படியே இருக்கட்டும் மருமகளே. நாங்க போய் சொல்லிதான் உங்க அப்பா அவர் பெத்த மகனை வீட்டுக்குள்ள கூப்பிடணுமா?
நீங்க சொல்லி எங்க அப்பா எதுவும் செய்யணும்னு அவருக்கு அவசியம் கிடையாது.
அப்புறம் என்ன, மகனை வீட்லயே இருக்க சொல்ல வேண்டியதானே? என்னமோ நாங்க சொல்லிதான் அவர் பிள்ளைய வெளியே அனுப்புன மாதிரி இப்ப நாங்க சொல்லிதான் உள்ள கூப்பிடணும்னு இருக்கீங்க.
என் தம்பியை உள்ள கூப்பிடுறதுக்கு எங்க அப்பாவுக்கு யாரும் சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை மாமா. நீங்க பெத்த பிள்ளைக்காக இந்த ஒரு விஷயத்துலயாவது நீங்க போய் பேசுங்கன்னு தான் குமார் சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னடா குமார்?
ஆமா மச்சி, புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறாரு இந்த ஆளு. இப்ப நான் போய் சொன்னா உங்க அப்பா அப்படியே கிளுகிளுன்னு காட்டுவாராகும்.
ஷூ, இன்னும் பாருடா. மாமா, இத்தனை வருஷமா நீங்க பெத்த பிள்ளைய தான் பிள்ளையா வளர்த்துக்கிட்டு இருக்கிறவருக்கு இப்ப வெளியே அனுப்பணுமா வீட்டுக்குள்ள வச்சுக்கணுமான்னு கூட தெரியாம இருக்கும். உங்க பிள்ளைக்காக நீங்க போய் பேசுங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் நாங்க. புரியுதா இல்லையா? மண்டையில இருக்கிறத முதல்ல கலட்டி வைங்க, அப்பதான் நாங்க சொல்றது ஏதாவது மண்டையில ஏறும் போல.
எல்லாரும் இந்த வீட்டுல எது நடந்தாலும் என் தலையவே போட்டு உருட்டுங்க.
எங்க அண்ணன் எங்க? எங்க அண்ணனை கூப்பிடுங்க. ஏத்தோய், உங்க அண்ணன் உங்க மருமகன் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வந்திருக்கிற என் பேர ராசுக்குட்டியையும் ராசாத்தியையும் போக விட்டுறாதீங்க தா, பிடிச்சு வச்சிருங்க, அவங்க இங்கே தான் இருக்கணும். அந்த பிள்ளை இந்த வயசுக்கு படாத கஷ்டமெல்லாம் பட்டுட்டான். இனிமேலாவது எல்லாரும் கொஞ்சம் பொறுப்பா இருந்து பார்த்துக்கங்கத்தா.
என் மாப்பிள்ளை எல்லாம் ஒரு மனுஷன், அவன்கிட்ட போய் நான் பேசுறதுக்கு என் மருமக பிள்ளை காலிலே விழுந்துடலாம். இவனாவது ஒரு சொல்லுக்கு சரின்னு கேட்பான். மருமக பிள்ளை,
சொல்லுங்க.
நீ என் பிள்ளைக்கு செஞ்சிருக்கிற உதவி ரொம்ப பெருசியா.
எது உதவியா?
என் பிள்ளை மானத்தை காப்பாத்தி இருக்கே இல்லையா பிள்ளை, அதை சொல்றேன்.
ஆஹா, அப்படியா? சரி, அதுக்கு என்ன இப்போ?
அதான் எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு வச்சுல்ல, எல்லாத்தையும் சரி பண்ணியாச்சுல்ல. இனிமேலும் நீங்க எதுக்கு வீட்டை விட்டு போகணும்? இங்கேயே இருக்கலாமே.
இங்கேயே இருக்கலாம்னா எங்க இருக்கிறது?
அதான் ஐயா உங்க வீட்டுல.
எங்க வீட்டுல நான் போய் இருக்கிறதுக்கு நீங்க எதுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்க?
மாப்பிள, அப்பா சொல்றத கேளு.
ஆஹா சரி.
கருப்பா நீ இரு, நான் பேசிக்கிறேன். எப்பா என்ன என்ன செய்யணும்?
அதான் மலரு, நீங்க ரெண்டு பேரும் எங்கேயும் போக கூடாது, நம்ம வீட்லயே தான் இருக்கணும்.
என் கருப்பனை தப்பா பேசினவங்க இருக்கிற வீட்டுல நாங்க ரெண்டு பேரும் இருக்க மாட்டோம். அப்படி ஒருவேளை நாங்க இந்த வீட்டுல இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என் கருப்பனை அன்னைக்கு யாரெல்லாம் இந்த வீட்டுல வச்சு தப்பா பேசுனீங்களோ அவங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போங்க, நாங்க உள்ள வர்றோம்.